வேண்டாமா அப்பு? இந்தா. தோலை உரித்து எடுக்கிறேன் அன்னைக்கு. ஆ உரிச்சிரு. தேங்காய் நீ தான் அன்றைக்கி உரிச்சு கொடுக்கணும். ஆ போட்டு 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 சொல்கிறேன், போட்டு போட்டு உரிச்சு எடுத்துருவியா இன்னைக்கு? ஆ வாங்கட்டா, கொடு தேங்காய் கொடு கொண்டா. எப்பா கோவம் வருது? சரி கோவம் வருது பாரு, கோவம் வருது, கோவம் வருது. நீ உரிக்க வேண்டாம், கொண்டா. சரி கொடு. எப்படி ஒளிச்சு வைக்கிறான் பாரு, ஒளிச்சு வைக்கிறான். சரி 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 கொடு. வேண்டாம் உனக்கு, வேண்டாம் உனக்கு, வேண்டாம். நான் எடுத்துக்கிறேன். நான் எடுத்துக்கிட்டா? ஆ ஆ ஆ எப்படி இழுத்து பிடிக்கிறான் பாரு. எப்பா சரி அப்படின்னா நீயே உரி, உரிச்சிரு. இன்னைக்கு ஃபுல்லாக உரிக்கிறேன் நீ வர்றதுக்குள்ளே, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே. ஆ சரியாடா அப்போ?